நேற்று புரிஞ்சுன்னு ஒரு விஷயம் மாத்திரம் சொல்றேன். வெயில்ல முதல்ல நடந்தோம், வெயில்ல காட்டில் நடக்கிற அப்படின்னா நம்ம தேவை பெருமாள் கூட அதனால்தான் வெயில்ல நடக்கிறதுக்கு நாச்சியார் திருக்கோலம் போட்டுட்டாரோ.
<laughs> பிராட்டி மாதிரியே போட்டு
ஏன் விராட் ஏன்னு கேட்டான்னா, பெருமாள் திரும்பி வரும்போது நேற்று ஒருத்தர் சொன்ன பெருமாள் திரும்பி வரும்போது எப்படி போனார் பெருமாள் எப்படி வரார், மாலை எல்லாம் இந்த மாலையை தாங்கிக்கிட்டேன். ஒரு மாலையை போட்டு நன்னா 10 கிலோ 15 கிலோ மாலையை போட்டு நீ வெயிலில் வரணும்னா எப்படி சுவாமி இருக்கும்? ஆனால் இந்த மாலையை சாத்திட்டு பெருமாள் வெயிலில் போயிட்டு வரும்பொழுது பெருமாள் ஏறும்போது அந்த தூப்பில் கிட்ட ஒரு கடை, அந்த கடையில் அவன் என்ன பண்றான், கரெக்டாக அந்த இடத்துல தாமரைப்பூ போடுறான்.
ரெட் கார்பெட் போடுறோம்.
மொத்தமுமே தாமரைப்பூ இதழ்கள்லாம் போட்டு, ஆமாம் கார்பெட் போட்டு மேலே தாமரைப்பூ எல்லாம் போடுறான்.
கார்பெட் போட்டு.
அதில் அடியே ஒரு விஷயம் கவனிச்சேன், பூ மேலே நடந்தால் மிருதுவாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். பின்னாடி வேலை பாருக்காரன் நாங்கள் போகிற முடியும், மிருதுவாக மாத்திரம் இல்லை, நல்ல குளிர்ச்சியாக இருக்கு, சில்லுன்னு இருக்கு. ரோட்ல வந்து சூடா இருக்கு காலு, அங்க மிருதுவாகவும் இருக்கு சில்லுன்னு இருக்கு. பெருமாளுக்கு அப்படி இருக்கணும் அப்படின்னா
இந்த ஸ்லோகம் காஞ்சி கஷேத்திரத்திலே ஸ்ரீ வரதராஜ பெருமாளுடைய வைசாகோத்சவத்தை வர்ணிப்பதாக அமைந்த ஒரு ஸ்தோத்திரத்திலே இருக்கிற ஸ்லோகம். பிராதஸ்நாதாதி பூதவனி சுரஜனதாவக்ர நிரியத்தன நிரியதி வேதத்வான பிரதான பிரமத பரவசீபூத வீணா முனீந்திரஹ என்று. வீணா முனீந்திரஹ என்று இங்கே சொன்னவர் வீணை முனிவர் என்றால் நாரதர். நாரதர் வேதத்வானத்தை கேட்டு காஞ்சிபுரத்திலே இருக்கிற வைசாகோத்சவ வேத பாராயண கோஷ்டியிலே கிளம்புகிற வேதத்வானத்தை அந்த ஒலி விண்ணில் முட்டும் பொழுது நாரதரும் கேட்டு அவர் பரவசீபூத மெய்மறந்து போகிறாராம். அந்த வேத துவானத்திலே வேத நாதத்திலே நாரதர் மெய்மறந்து போகிறார் என்று சொன்னதற்கு என்ன கருத்து என்றால், நாரதரே நாத பிரம்மத்தை உணர்ந்தவர். வீணையின் ஒலியின் மூலம் பகவானை திருப்தி பண்ணுவிப்பவர். அவரே கூட இந்த வைசாகோத்சவ வேத பாராயண கோஷ்டியினுடைய வேதத்வானத்தை கேட்டு மெய்மறந்து போய்விட்டாராம்.
தேவப்பெருமாள் சன்னதியில, வரதன் சன்னதியில 9ஆம் திருநன்னாள் கார்த்தால பெருமாள் ஆல்மேல் பல்லக்கு என்பதான அந்த பல்லாக்குல கிளம்பி கங்கனா மண்டபம், கங்கை கொண்டா மண்டபத்துக்கு போயிட்டு 7 9 போர்வை சாத்தி போவான். அந்த போர்வை களைஞ்சி பெருமாள் சேவை சாத்தி முட்டாக்க போட்டு போயிடுவான், யாருக்கும் தெரியாமல். உபயநாச்சிமாரை விட்டுட்டு போயிடுவான் வரதன். தினத்தனையும் திருமகளை விடாதவன் உபயநாச்சிமாரை விட்டுட்டு போயிடுவான் வரதன்.
அங்க போயிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வருவான். வந்தா இந்த உபயநாச்சிமார் கதவு சாத்திடுவா, அதெல்லாம் முடியாது, நீ எங்கேயோ போயிட்டு வந்திருக்கே அப்படின்னு. இந்த மட்டை அடியில பெரிய கலகம் நடக்கும், ஒரே கோலாகலமா இருக்கும்.
இதுக்கு அடுத்தது தேப்பெருமாளுடைய பிரம்மோற்சவம். அது வந்து ஒரு கும்மி பாட்டாக பாடிருக்காங்க. அந்த காலத்துல ரொம்ப இஷ்டம் பெருமாளுக்கு. வேத பாராயணம் பண்ண கண்டா சுவாமின்னு இருக்க தாத்தாச்சார், அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாட்டு. யார் இருந்தாலும் இதை பாரு பாரு அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் கொடுப்பாரு. ரொம்ப ஆச்சரியமான பாட்டு அது. இருந்தா அது ஒரு வாட்டி கேட்கலாம். அது வந்து சாதாரண சங்கீதம் மாதிரி இல்லாம கும்மி பாட்டாக அந்த காலத்துல எல்லாம் பெருமாளுக்கு அது பாடுவாங்களாம். அது வந்து நாட்டுப்புறம் பாட்டு மாதிரி இருக்கும், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். தேப்பெருமாளுடைய வாகனங்கள்லாம் அதுல வரும்.
குட்ட குளத்துல பாசி கோவிலில் அடுபவள் தாசி, வடக்கே போனால் காசி வரதருற்சவம் வைகாசி. குட்ட குளத்தில பாசி கோவிலில் அடுபவள் தாசி, வடக்கே போனால் காசி வரதருற்சவம் வைகாசி. கழனியில் நடர நாத்து குட்டையில் இருக்கும் அம்பாத்து, பெரிய சூழல் காத்து காஞ்சியில் செல்வர் கூத்து. காரை கட்டினாடியும் கையில காரியம் படியும், நினைத்த காரியம் முடியும் வரத தீரு கொடியும். பீமன் துரியோதனன் சண்டை அவர் ரெண்டு பேரும் ஒரு துண்டை, பரதர் திருவடியில் தண்டை சப்பரத்தில் வெங்கடாத்ரி கொண்டை.